மெய்யான கிறிஸ்தவனின் அடையாளம். ஞாயிற்றுக்கிழமையானா ஒயிட் அண்ட் ஒயிட் அணிந்து பைபிளை தூசி தட்டி எடுத்துட்டு தேவன் வாசம் செய்யாத ஆலயத்துக்கு போய் கூட்டத்தோடு அல்லேலியா பாடி டைரியில ஒரு வரி கவிதை போல நோட்ஸ் எடுத்துட்டு வருவதல்ல கிறிஸ்தவனின் அடையாளம். உலக ஆசீர்வாதத்தின் தேவைகளையே ஜெப விண்ணப்பமாக எழுதி அதோடு வியாதியினால் படுகிற வேதனைகளையும் எழுதி அதை போஸ்ட் பண்ணிட்டு வருவதல்ல கிறிஸ்தவனின் அடையாளம். கஷ்டப்பட்டு லோன் எடுத்து இன்ஸ்டால்மெண்ட் வாங்கின பைக்குக்கும் காருக்கும் பிரதிஷ்டை செய்து விருந்தினரை உபசரிப்பது இல்லைங்க கிறிஸ்தவனின் அடையாளம். ஜீவனையும் பலத்தையும் அவர் கொடுக்க அந்த பலத்தில் ஓடியாடி உழைச்சி சம்பாதிச்ச பணத்தில் பத்தில் ஒரு பங்கு எடுத்து வச்சு தசமபாகத்தையும் காணிக்கையும் கூகுள் பே அல்லது பேங்க் டிரான்ஸ்ஃபர் செய்து ரசீதை பெற்றுக்கொண்டு வருவதில்லைங்க கிறிஸ்தவனின் அடையாளம். தேவன் ஒருவர் உண்டென்று நம்பிக்கை வச்சு அந்த ஒருவர் கிறிஸ்துதான்னு விசுவாசம் வச்சு அவரே மாம்சத்தில் எனக்காக வந்தாருன்னு மனசுல வச்சு தன்னையே தந்து அந்த வார்த்தையை கொடுத்தாருன்னு நெஞ்சில வச்சு அவர் தேவ அன்பாகவும் பரிசுத்த ஆவியாகவும் இருக்காருன்னு தன்னுடைய வார்த்தையினாலும் கிரியையினாலும் மெய்யான தேவனை அறியும்படி தேவ பக்தியை தூண்டுறா பாருங்க, அவன் தாங்க கிறிஸ்தவன். கிறிஸ்துவின் வசனத்தை கொண்டு தன்னை பரிசுத்தப்படுத்தி தேவன் தங்கும் ஆலயமாக தன்னையே மாற்றி தேவ ஆவியினாலே தேவ சித்தத்தை நிறைவேற்றுபவன் தாங்க கிறிஸ்தவன். தன்னையே வெறுத்து பிறனை நேசிக்க வேண்டி ஆத்தும ரட்சிப்பிற்காகவும் ஆத்தும விடுதலைக்காகவும் உபவாசிக்கிறவன் தாங்க கிறிஸ்தவன். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்ற வசனத்தின்படி பூமிக்கு உப்பாயிருந்து உலகத்திற்கு வெளிச்சமாயிருந்து எந்த மனுஷனையும் கிறிஸ்துவுக்குள் தேறினவனாக நிறுத்தி தேவன் கொடுக்கிற சமாதானத்தை பெற்றுக்கொள்ள செய்பவன் தாங்க கிறிஸ்தவன். கண்களினாலும் சிந்தையினாலும் கைகளினாலும் நடத்தையினாலும் கிறிஸ்துவின் வசனத்தை கைக்கொண்டு தேவ ஆவியினாலே அற்புதங்கள் செய்தும் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருப்பவன் தாங்க கிறிஸ்தவன். மனுஷனிடத்தில் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம பிறனுக்காக தன்னையே அர்ப்பணித்து கிறிஸ்துவின் சாயலை தரித்துக் கொள்பவன் தாங்க கிறிஸ்தவன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு இறங்கி அந்நியனை உபசரித்து கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து வருகைக்கு ஆயத்தப்படுத்துபவன் தாங்க கிறிஸ்தவன். இப்படி ஆவியில் எளிமையுள்ள, துயரப்படுகிற, சாந்த குணமுள்ள, நீதியின் மேல் பசிதாகமுள்ள, இரக்கமுள்ள, இருதயத்தில் சுத்தமுள்ள, சமாதானம் பண்ணுகிற சத்தியவான் தாங்க கிறிஸ்தவன். தேவ அன்பை கொண்டு கிறிஸ்துவையே பிரதிபலிப்பவன் தாங்க கிறிஸ்தவன். கிறிஸ்துவை தன் உள்ளத்திலே உடையவன் கிறிஸ்தவன்.